ஒரு முறை பார்வதி தேவி பரமசிவன்ட்ட கேட்குறாங்க, எல்லாரையும் படைக்கக்கூடிய கடவுளான பிரம்மதேவர் சமமாக படைக்கிறார்னா சிலர் இன்பத்தையும் சிலர் துன்பத்தையும் அனுபவிக்கிறாங்களே ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. பரமசிவன் அதுக்கு சொல்றாரு, பிரம்மதேவர் மனிதர்களை சமமாகவே படைக்கிறாரு. அவருக்கு யாரு மேலையும் விருப்பமும் வெறுப்பும் கிடையாது. பிறக்கும்போது எல்லாருமே வேற்றுமை இல்லாம தான் பிறக்கிறாங்க. காலம் செல்ல செல்ல செயல் காரணமாக வேறுபடுறாங்க. ஒரு முறை பிரம்மதேவர்கிட்ட போய் மக்கள் எல்லாரும் கேட்குறாங்க, நாங்கள் அனைவருமே உங்களுடைய புத்திரர்கள் தான், அப்படி இருக்க எங்களிடையே ஏன் பூசல் ஏற்படுது அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு பிரம்மதேவர் சொல்றாரு, நீங்கள் என் மீது குற்றம் கூறுவது அர்த்தமே கிடையாது. நீங்கள் உங்கள் செயலை நினைச்சு பாருங்க. உங்களுடைய செயல் காரணமா தான் நீங்க நன்மை இல்லைன்னா தீமையை அடையிறீங்க. ஒருவன் அவன் செய்யும் வினைக்கேற்ற பலனை கண்டிப்பாக பெறுவான். நல்லது செஞ்சா சொர்க்கத்துக்கு போவான், தீமை செஞ்சா கண்டிப்பா நரகத்துக்கு தான் போவான். பேராசைக்காரர்களும் அன்பு இல்லாதவர்களும் சுயநலம் உடையவங்க, தர்மத்துல நாட்டம் இல்லாதவங்க, இவங்கெல்லாம் மறுபிறவி எடுத்து துன்பத்தை கண்டிப்பாக பெறுவாங்க அப்படின்னு.